தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள கோட்டைக்காடு பகுதியில்
எங்கள் வீட்டிலே வந்து எல்லாத்தையும் பார்சல் போடுறோம். எல்லாம் இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ், அதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி தம்பி ஏற்றிக்கிட்டு இருக்கான். எல்லாம் பக்கவாக ரெடி ஆகிட்டு வந்து நம்மளுடைய கேஆர்எஃப் கொடுத்த ஜாமானில் அதை அந்த பைசாவில் வாங்கினது தான் இருக்கணும். அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் நமக்கு உண்மையான கிறிஸ்மஸ். இப்போ நம்ம தனியாக ஒரு காட்டுக்குள்ளே தான் நிற்கிறேன். வா, கூகுள் மட்டும் எப்படியோ காட்டுது, நான் கூட்டு போய்கிட்டு இருக்கேன். மோசமாக இருக்கு எனக்கு. இருக்கு நீங்கள் இங்கே ரோ வீடியோவில் பார்க்குறது கொஞ்சமாக தான் இருக்குது. இந்த ரோடு பால்லாம் பெருசு பெருசாக இருக்குது.
வண்டியில
ஆமாம், சொந்த செலவில் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா
நம்ம நீங்கள் இது செஞ்சதே பெரிய புண்ணியம் தலைவர். ஆமாம் ஆமாம், அது இவ்வளோ.
ஐயோ ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க.
தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள கோட்டைக்காடு பகுதியில் மழை வெள்ளத்தால் முப்பதற்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்துள்ள நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அத்தியாவசிய உதவிகள் கூட கிடைக்காமல் தவித்து வருகின்றனர். முதலில் அது தொடர்பான காட்சிகளை பார்ப்போம்.
கோட்டைக்காடு தூத்துக்குடி திருநெல்வேலியில் பெஞ்ச பெரும் மழையில் அதிகமாக பாதிக்கப்பட்ட கிராமங்களில் ஒன்று. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, நகரங்களில் அதிகமான தேவைகள் இருக்கும், அந்த அதிகமான உதவிகளும் போய் சேர்ந்துடும். ஆனால் கிராமங்களில் சுத்தமாக உதவி இது வரைக்கும் போய் சேரல. அதுவும் இந்த கிராமத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டே ஸ்டில் இப்போ வரைக்கும் கரண்ட் வரல. ரோடு அந்த ரோ அந்த கிராமத்தை அக்சஸ் பண்ணுறதுக்கு உண்டான ரோடு சுத்தமாக கிடையாது. அப்படிப்பட்ட கிராமத்தில் ஒரு நூற்றம்பது குடும்பங்கள் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு Kayal ninety two riders channel சார்பாக நீ மக்களாகி நீங்கள் கொடுத்த சா காசை நம்ம வந்து சாப்பாடாக கொண்டு போய் போட்டு வேஸ்ட் பண்ணாமல் அவங்க சமையல் செஞ்சு ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு சமையல் செஞ்சு சாப்பிட்றதுக்கு உண்டான உணவுகளை நம்ம கொடுக்க போகிறோம். அது எப்படி கொடுக்க போகிறோங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hey guys, welcome back to our channel Kayal ninety two riders. சொல்லி ரொம்ப நாள் ஆச்சுல்ல? ஆமாம், என்ன அப்படின்னாச்சுன்னா இன்னைக்கு நீங்கள் செஞ்ச உதவியில் இன்னொரு உதவி, பெரிய உதவி. இது சாப்பாடு போட்டதை விட இது ரொம்ப மிகப்பெரிய உதவி. என்ன அப்படின்னாச்சுன்னா, ஒரு நூறு பேர் குடும்பத்துக்கு நம்ம வந்து ஒரு ப பத்து நாள் பதினஞ்சு நாள் செய்கிற அளவுக்கு நம்ம ஜாமான் வாங்கிட்டு போகிறோங்க. ஜாமான் பார்சல் பண்ணி, அதுவும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலே வந்து எல்லாத்தையும் பார்சல் போடுறோம். எல்லா ஜாமானையும் வாங்கிட்டு வந்துட்டேன். கிட்டத்தட்ட வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் காசு கொடுத்துருந்தீங்க, அனுப்பியிருந்தீங்க. நம்ம தமிழ்நாட்டுடைய மக்களுடைய துயர் துடைக்கிறதுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸு, நம்ம ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வெளிநாடுகள், மலேசியா, அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க கனடாவிலேருந்து அனுப்பியிருந்தாங்க, அதுக்கப்புறம் மலேசியாவிலேருந்து ரெண்டு பேர் அனுப்பியிருந்தாங்க. அப்புறம் இங்கே லோக்கலில் உள்ளவங்க சங்கரன் கோயில், அப்புறம் நம்ம நிறைய நட்புதாரர்கள் அனுப்பின எல்லா காசையும் சேர்த்து வச்சு இந்த மளிகை ஜாமான் வந்து வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். அந்த ஒரு காரணத்துக்காக இந்த பார்சல் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு தேவையான ஜாமான் ஏற்றிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஏரல், ஸ்ரீவைகுண்டம், ஆத்தூர் அந்த பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சேதம். நீங்கள் வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க. ஏரல்லாம் நாலு நாள் கழித்து தான் மொதல் வீடியோவே வெளியே வந்துச்சு. அது வரைக்கும் அங்கே உள்ள நெட்வொர்க்கு இல்லை, நம்ம நம்ம மக்களால் போக முடியல, ரீச் ஆக முடியல. அப்போ அந்த அளவுக்கு இருந்த ஒரு இடத்துல நிறைய பாதிப்பு. அதுவும் கிராமங்களில் வந்து ஒரு வீடு கூட இல்லை, அந்த அளவுக்கு அடிச்சுட்டு போயிருக்குது. இப்போ நம்ம இந்த நகரவாசிகள், அதாவது காயல்பட்டினம், ஆறுமுகநேரி அப்படிப்பட்ட நகரவாசிகளை விட ஏரல் பகுதிகளில் உள்ள, சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள கிராமங்களுக்கு தான் நிறைய தேவை. அதனால் கிராமங்களுக்கு தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த அரிசி மட்டும் பேக் பண்ண வேண்டியிருந்துச்சுங்க, பேக் பண்ணி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக மளிகை ஜாமான்லாம் இங்கே இருக்குது. உப்பு, அந்த பக்கம் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, ம ஆயிலு, ரூபினி ஆயிலு, அதுக்கப்புறம் புளி, என்னதெல்லாம், கடுகு, சீரகம், இது என்ன பருப்பு, சிறுபருப்பு, புளி, அப்புறம் சீனி, சீனினா சர்க்கரை உங்கள் ஊரில், அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் மெ மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், ஊறுகாய், ஆயில் சொல்லிட்டேன்னா வேற என்ன இருக்குது, இந்த சீனி இருக்குது, அதுக்கப்புறம் அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு பத்து ஐட்டங்களை போட்டு நம்ம வந்து பேக் பண்ண போகிறோம். இது வந்து அடுத்த நாள் காலையில், அன்னைக்கு நேற்று போட்டது வந்து கம்ப்ளீட்டாக போட்டு முடிஞ்சு இன்னுமே ஜாமான் வந்துக்கிட்டே இருக்குது. இன்னுமே வந்து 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 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றம்பது பார்சலுக்கு மேலே வந்துருச்சு. அதனால இன்னைக்கு போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும், அதாவது நேற்று போட முடியாதுன்ட்டு இன்னைக்கு போட்டிருக்கேன். இன்னைக்கு வந்து கிறிஸ்மஸ், அதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி தம்பி ஏற்றிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் பக்கவாக ரெடி ஆகிட்டு இன்னும் வந்து மேலே மேலே வைக்கணும்டா, இது இப்படியே வச்சுன்னா வேலைக்கு ஆகாது. சரியா? இப்படி வச்சு இது வந்து இந்த ஒரு பார்சலோட வேல்யூ பார்த்தீங்கன்னா இதில் வந்து எல்லா ஜாமான், மளிகை ஜாமான் எல்லாமே இருக்குது, ஊறுகாய் உட்பட ஒரு அஞ்சு கிலோ அரிசி, இது எல்லாமே சேர்த்து வந்து ஒரு பார்சலோட விலை ஐநூறுலேருந்து ஐநூற்றம்பது அறநூறுக்குள்ளே வருதுன்னு வைங்களேன். ஒரு பார்சல் வருது கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நூற்றி எழுபது பார்சல் வரும்னு வைங்களேன். இப்போ வந்துச்சுன்னா உங்களுக்கு கணக்கு போட்டுக்கிடுங்க. நம்ம எல்லாமே வந்து நம்மளுடைய கேஆர்எஃப் கொடுத்த ஜாமானில், அதை அந்த பைசாவில் வாங்கினது தான். இது ஏகப்பட்ட குடும்பங்களுக்கு இது வந்து ஹெல்ப்பாக போக போகுது. எதை செஞ்சாலும் அதாவது சும்மா நம்ம ஏனாதானு செஞ்சிடக்கூடாது இல்லையா? காசு வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக என்னத்தையோ வாங்கி என்னத்தையோ கொடுத்தோம்னா மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்க இல்லாமல் இருந்துடக்கூடாது. இந்த ஜாமானை வச்சு குறைஞ்சது அவங்க ஒரு பதினஞ்சு நாளாவது அவங்க சாப்பாட்டுக்கு, ஒரு குடும்பத்துக்கு சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான ஐட்டங்கள் தான் கொடுத்துருக்கோம். இந்த கிறிஸ்மஸை வந்து மறக்க முடியாத கிறிஸ்மஸாக நீங்கள் மாற்றிட்டீங்க. இந்த கிறிஸ்மஸ் வந்து ஒரு என்ன சொல்கிறது, மற்றவங்களுக்கு கொடுக்கணும், அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் நமக்கு உண்மையான கிறிஸ்மஸ் அப்படி இப்படி நிறைய எங்கள் சர்ச்செலாம் சொல்லுவாங்க. அதை வந்து முழுமையாக இந்த வாச இந்த வருஷம் நான் வந்து அனுபவிக்கிறதுக்கு நம்ம கேஆர்எஃப் தான் காரணம். இந்த கிறிஸ்மஸை நம்ம கேஆர்எஃப் எல்லாருமே சேர்ந்து மற்றவங்களுக்கு உதவி பண்ணுற சந்தோஷத்தின் மூலமாக நம்ம வந்து அடைய போகிறோம். சரியா? ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அப்படியே ஒரு மாதிரி மன நிறைவாக இருக்குங்க, ரொம்ப மன நிறைவாக இருக்குது. இந்த கிறிஸ்மஸை சத்தியமாக மறக்க மாட்டேன், உங்களையும் மறக்க மாட்டேன். இப்போ நம்ம கூட ரெண்டு வாலண்டியர்ஸ் வந்திருக்காங்க. ஒன்று நீங்கள் கேத்ரின், இன்னொன்று சாமி.
கேத்ரின். சாம்.
சாமி என்ன உட்காந்துருக்காரு, எப்படி உட்காந்துருக்காருன்னா சீட்டை மடிச்சு போட்டு அதில் ஜாமான் மேலே சாஞ்சிட்டு உட்காந்துருக்காரு ஜம்முன்னு. அப்பா பின்னாடி என்னடா ப்ளூ கலர்ல ஜாமான் நிறைய இருக்கு, என்னது இதெல்லாம்?
ராமாக்கல்.
ஜாமான்கள். ஆமாம், மளிகை ஜாமான்கள். ஆ சரி, நாங்கள் வந்து அப்படியே கிளம்புறோம் அங்கேருந்து.
ம்.
என் ஃபேவரட் பாலம். இந்த பாலம் அப்படியே உடஞ்சி அந்த ம மஞ்சள் கலர் இதெல்லாம் எங்கே போய் கிடக்கு பாருங்க, மஞ்சளும் வெள்ளையும் உள்ளது. இந்த இடம்லாம் வந்து ஒரு ஆள் உயரத்துக்கு தண்ணி போயிருக்குங்க. இந்த இடத்துல கிராஸ் பண்ணியிருக்கவே முடியாது மக்களால். எவ்வளோ காலத்துக்கு முன்னாடி கட்டின பழைய பாலம் வெள்ளைக்காரன் காலத்தில் கட்டின ஜம்மு நிற்கிது. அந்த சைடு கை மட்டும் தான் உடஞ்சிருக்கு. அங்கே பாருங்க, புது பாலத்தில் ஒரு பாலம் இறங்கிட்டு, ஒரு தூண் இறங்கிட்டு, அதை காட்டுறேன் உங்களுக்கு. பாவம் தான், அப்படியே வெள்ளம் வந்து போன தாமிரபரணி ரிவர் வந்து அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல பெண்டு வழுதா, அந்த ஒரு இடத்துல பெண்டு விழுதா, அந்த பெண்டு மூலம் அந்த பெண்டு வந்து உடஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஃபைனலாக ஏரலுக்கு வந்துட்டோங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க வீடியோலலாம், ஏரல் அப்படிங்கிற ஊர் எந்த அளவுக்கு அடி வாங்கிச்சு அப்படிங்கிறத. பாருங்க, இந்த மண்ணுக்குள்ளே புதைய வச்சிருச்சு இந்த பா ஸ்கார்பியோவை. அவங்க எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, ஓனர் பாருங்க யாரும் இந்த பக்கம் இல்லை போல இருக்கு. ஊர்ல ஒரே வா வாடை அடிக்குதுங்க, துர்நாற்றம் வீசுது. இந்த ஊருக்குள்ள என்ட்ரி ஆகும்போதே பயங்கர நாத்தம் அடிக்குது. அந்த அளவுக்கு அவங்க ஒவ்வொரு பொருளை வந்து நாரி கிடக்குது. ரொம்ப நாள் ஆயிடுச்சுல தண்ணிக்குள்ள கிடந்து ஊறி நாரி ஏரியா ஃபுல்லாவே துர்நாற்றம் அடிக்குது. அந்த அவங்க ப்ளீச்சிங் பவுடர்லாம் கவர்மெண்ட் போட்டிருக்காங்க, இருந்தாலும் நாத்தம் தாங்கலை. அப்படியே பஸ் ஸ்டாண்டு காட்டு, ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எக்ஸ் அது அதான் பஸ் ஸ்டாண்டு. இந்த கடைகள்லாம் இடிஞ்சே போச்சு. இதில் கடைகள் உண்டு இல்லை, இல்லை கம்ப்ளீட்டாக இடிஞ்சே போச்சு.
ஆமா.
கட்டி எடுத்துருச்சு என்ன இந்த அளவுக்கு த இது பாருங்க, இந்த அளவுக்கு வந்திருக்கு, எட்டு அடி வந்திருக்குதான் தண்ணி. கடையே சுத்தமாக காலி ஆயிடுச்சு. ஆக்சுவலி அந்த அண்ணன்ட்ட தான் நிறைய அப்பப்போ எடுப்பேன் நான் கடை ஜாமான்.
ஆ
நான் உங்களை வீடியோவில் காட்டிக்கிறேன்.
ஓ வீடியோ.
ஆமாம், இது அவங்க கடை இப்படி ஆகிப்போச்சு, எனக்கே வருத்தமாக இருக்குது. நாங்கள் இந்த வருஷம் இதை மரவிழாக்கெல்லாம் எடுப்போம்ல, கம்ப்ளீட்டாக போச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
அவங்களுக்கு ஏகப்பட்ட நஷ்டம்.
கிறிஸ்மஸ் எல்லாம் இதாக போச்சு.
எப்படி எவ்வளோ நேரம் இருக்கும் நேம இன்னும் கணக்கே பண்ண முடியாது.
முப்பது லட்ச ரூபா
முப்பது லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குது. என்ன கணக்கே பண்ணால் அது இல்லாமல் தலை சுத்தம். சரி, இவ்வளோலாம் கழுவி கழுவி எடுத்தாலும் என்னத்தை பண்ண முடியும் என்ன?
பண்ண முடியும்.
இந்த கையில எல்லாம் இருக்கு.
ஏரல்னாலே பாத்திரம் தான் ஃபேமஸ்ஸு. அவ்வளவும் சக்குன்னு கழுவலைன்னா அது வேற து துரு பிடிச்சிரும், டக்குன்னு துரு ஏறிடும். அவங்க என்னோட ஃப்ரெண்டு பார்த்துக்கிடுங்க, கிட்டத்தட்ட பத்து வருஷமாகவே அவங்ககிட்ட வருஷத்துக்கு ஒரு வாட்டி கிறிஸ்மஸ் டைமில் நாங்கள் சர்ச்சில் ஃபங்க்ஷன் நடத்துவோம். அதில் வந்து பாத்திரங்கள்லாம் அவர்கிட்ட தான் எடுப்போம். கொஞ்சம் சீப்பாக கொடுப்பாப்புல. மதுரையில் உள்ள ரேட்டை விட கொஞ்சம் ஒன்று ரெண்டு ரூபா கம்மியாக இருக்கும். அவர் கடையை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஆனாலும் இந்த நிற்கிறாரு பாருங்க, ஐயோ இப்படி ஆகி போச்சே அப்படின்னு நெஞ்சிலாம் அடிக்கல. அதான் ஏன் எங்கள் ஊர் ஆளுகளுக்கு வருவையா, என்ன சம்பாதிச்ச காசு தானே போச்சு, திருப்பி சம்பாதிப்போம் அப்படிங்கிற ஒரு will power. Thoothukudi மாவட்டக்காரங்களை அதில் கொஞ்சம் பாராட்டணும். நிறைய பேர் அப்படி இருக்காங்க. இருந்தாலும் தூத்துக்குடி மாவட்டம் கொஞ்சம் பாராட்ட தான் வேணுங்க. நாங்கள் இப்போ கோட்டைக்காடுன்னு ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். ஒரு வரல, நம்ம போக போவதும் இந்த அது வேற ஒரு ரூட் வழியாக கூப்பிட்டு வந்தாங்க. பட் இப்போ வந்து இந்த ரூட்டு தான் காட்டுது, மோசமாக இருக்குன்றாங்க. நம்ம கார் எப்படி போகுதுன்னு தெரில. இந்த வழியாக போயிட்டு நம்ம அங்கே போவோம். இந்த ரூட்டு கிடையாது, வேற ரூட்டு தான் இதுக்கு. ஆனால் அந்த ரூட்டு ஃபுல்லாகவே அடிச்சு போய் அந்த ரோடே கட்டாகி கிடக்கு. அதை திருப்பி ரோடு போடல அவங்க, தண்ணி போய். அதனால நாங்கள் இந்த ரூட்டில் போகிறோம். இதுவும் சேஃபு கிடையாது, சின்னதாக தானே இருக்கும் அப்படின்னாப்புல. சரி போயிட்டுருக்கோம். இங்கே ஒருத்தன் டயர்ட் ஆகிட்டான் பார்த்துடுங்க, காலை நீட்டி படுத்துட்டான். வாழ்க்கையில் ரொம்ப வேதனைகள் வரும்போது காலை நீட்டி படுத்துடு. ஏன்னா இது வந்து ரொம்ப அட்வென்ச்சராக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம வண்டியே போக முடியாது. இன்னும் இபி வேலை வேறு நடந்துட்டு இருக்காங்க. ஃபுல்லாக இபி கம்பியாக தான் இருக்குது. கரண்ட் கரண்ட் விட்டுருக்காங்களா ஒரு அளவும் தெரில. ஏற்கனவே ரெண்டு மூணு பேர் ஷாக் அடித்து வேற இறந்துட்டாங்க. இங்கே கரண்ட் லைன் எல்லாமே போயிடுச்சு இல்லையா, இதை புது லைன் போட்டுட்ருக்காங்க. இப்போ நம்ம தனியாக ஒரு காட்டுக்குள்ளே தான் நிற்கிறேன். நான் அங்கிட்ட ஒரு பேரலாக ஒரு ரோடு போகுது. இது ஒரு சிங்கிளாக நம்ம வண்டி மட்டும் தான் போக முடியுது, வேறு எதுவும் வண்டி போகல. என்ன செய்யன்னு தெரில. இவங்க ஈபிக்காரங்க எங்கே இருக்காங்கன்னு தெரில. இப்போ நான் போகிற பாதைக்கு சத்தியமாக சொல்கிறேன், யாரும் வந்திருக்க மாட்டாங்க. இந்த நிவாரணப் பொருளை கொண்டுட்டு சிட்டி இப்போ பெரிய ஊர் அந்த மாதிரி மெயின் இடத்துல கொடுத்துட்டு போயிடுவாங்க. இவ்வளோக்குள்ளெல்லாம் உண்மையிலே யாரும் வர மாட்டாங்க, அது சான்ஸே இல்லை. ரொம்ப பாடு, ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. வா, கூகுள் மட்டும் எப்படியோ காட்டுது, நான் கூட்டு போய்கிட்டு இருக்கேன். மோசமா இருக்கு எனக்கு. அப்ப இப்பவே எப்படி இருக்குன்னா, வெள்ளம் வரும்போது இந்த ஊர் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. எப்படி போக நானு இது என்னடா எனக்கு வந்து சோதனை, சாண்டாஃபி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதில் பண்ண பண்ண ஆல்டோ கார் போகிற சைஸுக்கு தான் இடம் இருக்குது. பொருள் வேறு ஃபுல் வெயிட்டில் கிடக்குங்க. லோடு ஃபுல்லாக அமுங்கி பேக் சஸ்பென்ஷன் செம்மையாக அமுங்கி கிடக்கு. ஆனால் செம்மையாக இருக்கு லைஃபு. எப்படிலாம் போங்க. கேஆர்எஃப் நீங்கள் கொடுத்த இந்த உற்சாகம் தான் என்னைய வந்து இவ்வளவுக்குள்ளே வர வச்சிருக்கு. நீங்கள் இங்கே ரோ வீடியோவில் பார்க்குறது கொஞ்சமாக தான் இருக்குது. இந்த ரோடு பாலெல்லாம் பெருசு பெருசாக இருக்குது, படு பயங்கரமாக இருக்குது. ரோடே இல்லை, ரோடெல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு. அப்போ எவ்வளோ ஹைட்டில் த இது வந்திருக்கோம் பாருங்க. மாட்டிக்கிடக்கூடாது சாமி, கொஞ்சம் கேத்தி பிடிச்சிக்க போயிடுவோண்ணா. சாண்டாஃபி எதுக்கு இருக்குது இப்போ? இதுக்கு தான் இருக்கு.
இந்த இந்த வீட்டில் ஒரு ஆள் இருக்கு, நான் ஒரு ஆள் இருக்கு.
பாத்தியா?
ம் இந்த பாட்டிக்கு ஒன்று கொடுத்துருவோம்.
இல்லை இல்லை, ஜாமான் மளிகை ஜாமான் காயல்பட்டினத்துல இருந்தது.
மல்லிகை சாமான். ஆ சரியா.
பாருங்க, இந்த வீடு இடிஞ்சு விழுந்து கிடக்கு. நமக்கே போக முடியல. உள்ளே போய் கொடுக்கலாமா இல்லை இந்த வண்டியை இங்கேயே விட்டுட்டு போகலாமான்னு தெரியல. இந்த வீட்டை எத்தியா? பேர் two X zero point five X.
இன்னும் ஒரு வீடு இருந்துச்சு.
எந்த வீடு? திருப்பா இங்கே அண்ணா, இங்கே வாங்க அண்ணே.
ஆ அப்படி போயிடுவோம்.
இல்லை, ஒன்று தான் ஒன்று தான். ஒரு ஆட்டு ஆள் திருப்பி வாங்காம கொஞ்சம் பார்த்து.
ஆ சரி சரி சரி.
மறுபடியும் வாங்க வாங்கி கொடுத்துருவா.
ஆ சரி ஆ சரி வாங்க.
இது அண்ணன் ஐந்துருவா, அண்ணன் ஐந்து கொடுத்துரு. வாங்க, இது அண்ணன் ஐந்து ரூபா ஒன்று கொடுத்துரு.
பாப்பா எடுத்து வரணுமா?
அது பாதி விழாம நிக்கி.
ஆ,
பயங்கரமா தான் இருக்கு.
இது என்னவா இருந்துச்சு? ஓ, கிச்சன் மாதிரி வச்சிருந்தீங்களோ? இப்படி ஓடி வந்துச்சு தண்ணி. என்ன
ஆமா, அங்க இருந்து.
இங்க இருந்து ஆத்துக்கு போற மாதிரி.
எல்லாருக்கும் பண்டியில ஒண்ணு.
ஆமாம்.
ஆமாம், சொந்த செலவில் பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமா, நீங்க நல்லா பங்கேற்று தந்துருக்கீங்க.
இல்லை இல்லை, நாங்கள் பாதிக்கப்பட தப்பிச்சிட்டோம். தொண்ணூற்றி மூணு சென்டிமீட்டர் kayalpattinam தண்ணியே இல்லை எங்களுக்கு.
ம்
வாங்க, எத்தனை பர்சன்ட் போட்டோம் வாரிதா.
நீங்கள் எப்படி இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு எங்களுக்கு
ரொம்ப thanks. உண்மையில காடு தான் உங்களை காப்பாத்திருக்காங்க.
ஒன்றுக்கா ஒரு வீட்டுக்கு ஒன்றுக்கா ஒரு வீட்டுக்கு ஒன்று தான். ஏன்னா ஒரு உங்கள் ஊரில் நூற்றம்பது குடும்பம் நாங்கள் இந்த மாதிரி அதுக்காக பார்க்க வந்திருக்கோம்.
ம் சரி சரி.
இது நான் எங்கள் வீட்டில் மூலமாக தான் பண்ணி வரேன்.
ஆமாம் ஆமாம், தனிப்பட்ட முறையில் தான் செய்கிறோம்மா.
சரியா?
பரவாயில்ல, ரொம்ப
பார்த்து வாங்கிக்கோங்க, ஆளுக்கு ஒன்று ஒன்று கணக்கு பண்ணி வாங்கிக்கோங்க.
ஒன்று ஒன்று தான். என்ன திருப்பி வாங்க, நீங்கள் பார்த்துங்க.
ஆமாம் ஆமாம், ஆ பார்த்து
கட்டாயமா.
உங்கள் வீடு இடிஞ்சது எங்கே இருக்கு?
இந்த அந்த பக்கம் தான் இருக்கு.
இந்தியா கொஞ்சம் காலியாக இருக்குங்களா?
ஆ
நான் அங்கேயும் இருக்கேன். அரிசி ஒன்று, அரிசி தனியாக.
ஒரு பத்து பர்சன்ட் மட்டும் வச்சுக்கோங்கண்ணா. வீடு இடிஞ்சு விழுந்த ஆளுக்கு மட்டும் கணக்கு பண்ணி கொடுத்துடுவோம்.
ஆ அதான் அதான் அதுக்கு தான் நீங்கள் நீங்கள் தான் சொல்லணும் எனக்கு.
அதை வேணா ஒரு பத்து பர்சன்ட் மட்டும் வச்சுக்கோங்க. அதை இடிஞ்சு விழுந்த ஆளுக்கு கணக்கு பண்ணி வச்சுக்கோங்க.
பாட்டிக்கா
பாட்டி நவளுங்க, பாட்டி வாங்கிட்டீங்கன்னா அப்படி நவளுங்க.
வாங்க,
இவங்களுக்கு அந்த அக்காவுக்கு ஒரு வீடு கொடுத்துருங்க.
ரொம்ப நன்றி. கொட்டைக்காடு கிராம மக்களுக்கு எந்த உதவி, எனக்கு ஒரு சின்ன உதவி தான், வேற ஒன்றும் இல்லை. கிட்டத்தட்ட ரெண்டு இடத்துல கொடுத்துட்டோங்க. ஊருக்குள்ள வர முடியல சாமி. இங்கே பாருங்க, அவ்வளோவா வெள்ளம் பாதிப்பு தான். இங்கே இடிஞ்ச வீடு இருக்குனாங்க. அங்கேயே பெரும்பாலான மக்கள் வாங்குறதுனால சரி கொஞ்சம் இங்கே இடிஞ்ச வீடு பக்கமே கொண்டு போய் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட வந்திருக்கேன் பார்த்துடுங்க. ஆனால் வண்டி ஒரு குட்டியான இருக்கிறதுனால போக முடியல. அந்த போறார் பற்றிலாம் அந்த அண்ணன் தான் நமக்கு வந்து உதவி பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா வாங்கினவங்களே அதிகமாக வாங்கிட்டா நமக்கு வந்து மற்றவங்களுக்கு தேவையானவங்களுக்கு போகாது பற்றிலா. நல்லா இடிஞ்ச வீடு எங்கே இருக்குன்னு காட்டி காட்டை கூட்டு போகிறாப்புல. சார் ஊருன்னா ஊரு, இது பாவம் தான். விவசாயமும் அழிஞ்சு போச்சு, இதுவும் அழிஞ்சு போச்சு. இந்த ஊரில் இன்னொரு தெரு பார்த்துடுங்க, மண்ணை போட்டு மூடி வச்சிருக்காங்க. பட் பயங்கரமாக இருக்குது, மோசமாக இருக்குது. போயிடுமா வண்டி?
இந்த இவங்களுக்கு ஒன்று கொடுத்துருங்க. இவங்களுக்கு இந்த அண்ணாச்சி ஒன்று.
இல்லை காலியாகி போச்சு. அதை இடிஞ்ச வீடு, அது பாவம் போய் இடிஞ்சு போச்சுல வீடு. அவங்க
இந்த இவங்களுக்கு ஒன்று கொடுத்துருங்க, உங்களுக்கு ஒன்று கொடுத்துருங்க.
பாட்டிக்கா பாட்டி கொடுத்தேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அது வாங்கிட்டாவ.
ஆ சரி சரி.
பாத்து ஒண்ணு
இடிஞ்ச வீட்டுக்கு மட்டும்தான் நின்று இப்போ அவங்களால முடியாதுன்னு நின்று கொடுத்தாச்சு.
சாவி
அவங்க தர்றதை பத்து பாக்கெட் வந்து நாலு பேருக்கு கொடுக்காங்க.
பால் புளிங்க வீட்டுக்கு ஒன்று வாங்கிட்டு
உங்களுக்கு தர்றதை வாங்கிக்கோங்க. அத்தை சொல்கிறத கேட்டுக்கோங்க.
வேண்டாம்.
அதுல இருக்கா?
சும்மா அவங்களுக்கு இவங்களுக்குலாம் சப்போர்ட் பண்ண வேண்டாம்.
அவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் கேட்காதீங்க, உங்களுக்கு கிடைச்சதா அவ்வளவுதான்.
உங்களுக்கு கிடைச்சிதா போயிட்டு வாங்க. இந்த பக்கம் ராஜன்.
உங்க பேர் என்ன? ராஜன்.
ஆமாம்
ராஜன் தான் நமக்கு உதவி பண்ணி ஊர்ல ஃபுல்லா எல்லாரும், ஆனா எல்லாருக்கும் கொடுக்கல.
ஆமாம். நம்ம நீங்கள் இது செஞ்சதே பெரிய புண்ணியம் தலைவர். ஆமாம் ஆமாம்.
ஐயோ ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க, நீங்க வேற.
அது இவ்வளோ பேர் சாப்பாடு வழி இல்லாமல் கிடந்தாங்க.
நீங்க ஏன்னா நீங்களும் நாங்களும் ஒண்ணுதான்.
கவர்மெண்ட் கவர்மெண்ட்லேருந்து கவர்மெண்ட் வேலையை கவர்மெண்ட் கவர்மெண்ட் அதிகாரி வந்து செய்கிறத விட நம்மளை மாதிரி சொந்த பந்தங்கள் தான் வந்து செஞ்சது தான் அதிகம்.
ஏன்னா பாதிக்கப்பட்டுட்டீங்க அவ்வளவுதான். ஆ செஞ்சதுதான் பெரிய விஷயம்.
ஆமாம், அதிகம்.
சிறப்பாக
ஆமா ஆமா.
ஆமாம் ஆமாம்.
இதுவரை செய்யறது ஃபுல்லா அரசியல்வாதி யாரும் கிடையாது.
ஆ
கிடையாது.
இப்போ எங்க ஊர்ல உள்ள கோயம்புத்தூர் வியாபாரி, சென்னை வியாபாரி, அதே மாதிரி பக்கத்துல உள்ளவங்க
சரி சரி. ஆ
நீங்கள் அதெல்லாம் காதில் வாங்காதீங்க.
வியாபாரம் பண்றவங்க, இவங்களுடைய இதில் தான் இன்னும் நடந்துகிட்டு இருக்கு.
ஒருத்தவங்க பேசுவாங்க, எழுதுவாங்க. நான்லாம் பத்து நாள் இடந்து ஏச்சி வாங்கிட்டு தான் இருக்கேன். அதெல்லாம் பற்றி கவலைப்படக்கூடாது.
அதான் சிங்கித்துறையில பஸ் வண்டியை நிறுத்தி சத்தம் போடுறாங்க. அது எப்படி அந்த வீட்டுக்கு கொடுத்தா என் வீட்டுக்கு கொடுக்கல?
ஆ ஆமாம் ஆமாம்.
நாங்க என்ன வீடு பார்த்து ஓட்டு போட வந்தோம், பாதிக்கப்பட்டிருக்காங்க கொடுத்தோம்.
அதெல்லாம் நீங்கள் ஆ நீங்கள் செஞ்ச உதவியே பெரிய உதவி தலைவரே. ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். நான் திருப்பி இருந்தாலும் கொண்டாடுறேன்.
ஆ சரிண்ணே. ஆமாம்.
வீடு பாருங்க ஃபுல்லா இடிஞ்சு போச்சு. கோட்டைக்காடு கிராமம்.
எங்க வீடு தான் சார்.
யார் வீடு?
எங்க எங்க வீடு எங்க வீடு
அப்படியாக்கா? என்ன இருந்துச்சு வீட்டுல? இது இது வீடு தான்.
வீட்டுல வீடு எங்க அம்மா அம்மா எங்க அம்மா இருப்பாங்க. எங்க அம்மா வயசானவங்க.
ஓ சரி சரி.
அப்பா இறந்துட்டாங்க.
ஆனா யாருக்கும் பாதிப்பாயிட்டா?
ரெண்டு பொட்டை பிள்ளைங்க. ஆ இல்ல நான் மழை வருதுன்னு எங்க அம்மா கூட்டு போயிருச்சேன் வீட்டுக்கு.
பாதிப்பு நவுட்டிட்டிய.
ஆமா, அவங்க சாமான் மட்டும்தான் இதாகி.
சந்தோஷம். ஆமா எல்லா ஜாமானும் மாட்டிக்கிச்சே.
ஆமா, அவங்கள காப்பாத்திட்டோம்.
ஆ காப்பாத்திட்டிய. ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே, நன்றி. உங்க எல்லா Kayal ninety two riders family, அதாவது கேஆர்எஃப் அத்தனை பேருக்கும். அது தவிர நம்ம கேஆர்எஃபாக இல்லாமல் நம்ம செஞ்ச உதவிகளை வீடியோவிலையோ இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை கேள்விப்பட்டோ உதவி பண்ண நிறைய உள்ளங்களுக்கு மிகப்பெரிய நன்றி இந்த ஊர் சார்பாக. அதுவும் என்ன ஊர்னே சட்டுன்னு வர முடியுங்க, கோட்டை
ம்.
கொண்டைக்காடு.
கோட்டைக்காடு.
கோட்டைக்காடு. ஆ கோட்டைக்காடு ஊர் சார்பாக அந்த அண்ணன் ராஜண்ணன் நமக்கு நன்றி சொன்னாங்க. அது பிரச்சனை எனக்கு சொன்னாங்க, ஆனால் எனக்கு கிடையாது, உங்களுக்கு தான். ஒரு கருவியாக நீங்கள் செஞ்ச ஒரு நல்ல ஒரு உதவிக்கு நான் அதை கொண்டு வந்து கொடுத்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு கருவியாக நான் பயன்பட்டேங்க. அதனால ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணுறதுக்கு இந்த யூடியூப் பிளாட்ஃபார்ம் ஒரு நல்ல ஒரு உதவியாக இருக்குது. அதை நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம எதுக்கு யூடியூப்புக்கு வரோம், நிறைய பேரை கெட்ட வழியில் கொண்டு போகிறோமா நல்ல வழியில், இதெல்லாமே பேசிக்கிட்டு இருந்தோம் நிறைய விஷயங்கள். பட் இப்போ ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுத்தாரு, உன் பக்கத்து ஊரில் பக்கத்து இடத்துல இருக்க மக்களை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பக்கத்து நாடுகள்ல இருந்தெல்லாம் உதவி பண்ணீங்கல்ல, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இதே மாதிரி நம்ம இன்னும் நிறைய பண்ண வேண்டியிருக்கு. இன்னும் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த பண்ண போகிறோம். அது வந்து நான் வீடியோவில் காட்டணுமா வேண்டாமா தெரியல, ஒரு ஜஸ்ட் ஒரு ரீல்ஸாக உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். அப்புறமா ஒரு நல்ல ஒரு காரியத்தில் உங்களோட மீட் பண்ணுறேன்.